வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் இருபத்தேழு உதவியவர் டி கஜன் கன
நன்றி சொல்கிறேன். God bless you. நாங்கள் ஒரு கிலோமீட்டர் மா மாமி வீட்டில் தான் ஒவ்வொரு நாளுமே காலையில் போயிட்டு toilet போய். வணக்கம் அண்ணா, நீங்கள் இந்த toilet தந்தது எங்களுக்கு பெரிய உதவி. நீங்கள் யாருண்டே எங்களுக்கு தெரியாது, உங்களோட முகம் கூட தெரியாது. ஆனால் நீங்கள் நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம்னு சொல்லி நீங்கள் பார்த்து இந்த அக்கா மூலமாக எங்களுக்கு இந்த toilet வந்தது. நாங்கள் அதுக்காக பெரிய நன்றி சொல்கிறோம். God bless you. நாங்கள் ஒரு கிலோமீட்டர் மா மாமி வீட்டில் தான் ஒவ்வொரு நாளுமே காலையில் போயிட்டு toilet போயிட்டு வாரது. இங்கே செட்டியாக என் பகலில் இப்போ பொம்பளை பிள்ளைகள் நான் பாத்ரூம் போகிறதுக்கு கூட சரியான கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். நாங்கள் இந்த toilet நீங்கள் கட்டி தந்தது பெரிய உதவி. நாங்கள் உண்மையாக காலகாலத்துக்கு மறக்க மாட்டோம். உங்களோட முகம் தெரியாது, ஆனால் உங்களுக்கு அவ்வளோ உண்மையாகவே என்ன மனசார உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். நாங்கள் அவ்வளோ கடமைப்பட்டிருக்கோம் உங்களுக்கு அண்ணா. உண்மையாகவே நன்றி. நீங்கள் எங்களுக்கு இந்த கயன் அண்ணா உண்மையாக உங்களுக்கு நன்றி. நாங்கள் மனசார உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் எப்பயுமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
பெரிய நன்றி அண்ணா. பெரிய உதவி செஞ்ச நீங்கள், பெரிய நன்றி. மனசில் கூட நல்லா வந்து நாங்கள் பெரிய உதவி அண்ணா.
படுகிறது. அதாவது இருபத்தி ஏழாவது மலசலகூடம் டி கஜன் அவர்களின் நிதி பங்களிப்பில் இன்று டிலெக்சன் அவர்களிடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் உடையார்கட்டைச் சேர்ந்த டிலெக்சன் அவர்களுக்கான மலசலகூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதாவது இருபத்தி ஏழாவது மலசலகூடம் டி கஜன் அவர்களின் நிதி பங்களிப்பில் இன்று டிலெக்சன் அவர்களிடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. இது தொடர்பாக நாங்கள் அந்த பயனாளிகிட்ட வந்து சில கருத்துக்களை வந்து கேட்டிருக்கோம். வணக்கம் டிலெக்சன்.
வணக்கம்.
இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைச்சது சந்தோஷமா?
பெரிய ஒரு உதவி எங்களுக்கு. ஏழு வருஷமாக தரையில் மனசில் கூடமே இல்லாமல் இருந்தோம் நாங்கள். எங்கள் அம்மா விட்ட தான் போகிறது இங்கேருந்து. பெரிய உதவி எனக்கு வந்தது, மனசில் வந்தது.
எத்தனை நாள் கிடைச்சது உங்களுக்கு? இது
இது ஒரு ஒரு ஒன்றரை நாளில் கிடைச்சிட்டு கிடைச்சோ உண்மையாக வேலை முடிஞ்சு முடிஞ்சது.
கிடைச்சிட்டு ஒரு கிழமையில முழுமையாக வேலை வந்து முடிஞ்சு இன்றைக்கு வந்து நாங்கள் இதை வந்து உங்கள்கிட்ட கையெழுப்பு செய்கிறோம்.
கையில்
உங்களுக்கு சந்தோஷமா அந்த மனசு?
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
இது வந்து உங்களுக்கு கஜன் என்ற வன்னிமைந்தன் தளமூடாக கஜன் என்ற ஒரு அண்ணா வந்து இதற்கான நிதியை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெரிய நன்றி அண்ணா. பெரிய உதவி செஞ்ச நீங்கள், பெரிய நன்றி. மனசில் கூட நல்லா வந்து நாங்கள் பெரிய உதவி அண்ணா. காட் பிளஸ் you. உங்களை குடும்பம் ஆசீர்வதிக்கும், ஆசீர்வாதமாக இருப்பாங்க.
வேற ஒரு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷமான இது.
சந்தோஷம்.
தாங்க வந்து தங்களோட அம்மா வீட்டில் வந்து மலசலகூடம் பாவிச்சதாகவும் தங்களுக்கண்டு இந்த மலசலம் கிடைச்சது பெரிய ஒரு சந்தோஷம் எனவும் இறையாசி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டும் எனவும் கஜன் அண்ணா உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த உதவியை செய்த வன்னிமைந்தன் தளத்தினூடாக எமக்கான இதற்கான நிதி பங்களிப்பு வழங்கிய கஜன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் மேலதிக நிதியை வழங்கி வைச்ச மரியரட்சன் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் இருபத்தேழு உதவியவர் அஹ், டி கஜன் கனடா. மேலதிக நிதியுதவி மரியரட்சன். இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கையளிப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று அஹ், உடையார்கட்டைச் சேர்ந்த புதுக்குடியிருப்பு உடையார்கட்டைச் சேர்ந்த டிலெக்சன் என்பவருக்காக கையளிப்பு செய்யப்படுகின்றது.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே தந்தானே தந்தானே.